அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் மனதார கூட ஏற்றுக்கிடாத ராசிக்காரங்க தான் இவங்க. அவளை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்காண்டி உயிரை கொடுத்து அவங்க உயிரை காப்பாற்றுவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எப்போதுமே தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அப்படின்னு சொன்னால் இவங்கள சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தேள் போல சில விஷயத்த செயல்படுத்துவாங்க. கோபம் கொண்ட இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. எப்போதும் தன்னம்பிக்கையை அப்படி விடாமுயற்சியாக எடுத்து அந்த விஷயத்தில் செயல்படுத்துகிற குணம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. நினச்ச விஷயத்த சாதிக்கணும், தன்னம்பிக்கையோடு நின்று செய்யணும் அப்படின்னு ரொம்ப விரும்பப்படக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி இருக்கணும், எப்படி நம்ம ஒருத்தவங்கள்ட்ட அணுகுமுறை பண்ணணும் அப்படின்னு தான் இவங்க திங்க் பண்ணி தான் அவங்ககிட்ட பழகுவாங்க. எல்லார்ட்டையும் அவ்வளோ சீக்கிரத்தில் பழகக்கூடிய ராசிக்காரங்க இவங்க கிடையாது. இவங்கக்கிட்ட பழகணும்னே ஒருத்தங்க பழகுறாங்கன்னா அவங்கக்கிட்ட நல்லா நீட்டாக இருக்கணும். சில விஷயத்த பொய் சொல்கிறாங்களா, இவங்க உண்மையை சொல்கிறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் இவங்க பழகுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்துக்கிட்ட யார்கிட்டையும் இவங்க பழகிக்கிற ராசிக்காரங்க இவங்க கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாங்க. அந்த விஷயத்த சாதிச்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க எந்த இடத்துல போனாலும் தனிமையை விரும்புவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த விஷயத்த சாதிச்சுட்டு வெளியே வந்து தான் சொல்லுவாங்க. சாதிக்க முன்னக்கூட்டி அந்த விஷயத்த சாதனையை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல விரும்ப மாட்டாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை யார்கிட்ட ஷேர் பண்ணணுமோ அவங்ககிட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பிடிச்சவங்கள தவிர பிடிக்காத சில நவ நபர்கள்ட்ட பழகுறாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த தகவலெல்லாம் சொல்ல விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இறைவன் நம்பிக்கை உண்டு. ஆனால் இறைவன் நம்பிக்கை இருக்குன்னா அந்த கடவுளுக்கு என்னென்ன நேர்ந்திருக்காங்களோ அந்த விஷயத்தை அனைத்துமே செஞ்சு கொடுக்கக்கூடிய நன் தன்மைகளும் இவங்ககிட்ட அதிகம் உண்டு. ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா போதும், இவங்ககிட்ட ஒரு டொனேஷன் கோயிலுக்காண்டி கேட்க போகிறோம்னா அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க. அதேமாதிரி ஏழை மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய மன மன் மனநிலை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க கோவப்படுவாங்க தவிர அந்த இடத்துல குணமும் இருந்து அந்த விஷயத்தை செயல்படுத்தியே தீருவாங்க. யார்கிட்ட கோவப்பட்டாங்களோ அந்த கோவப்பட்ட ஆள்கிட்ட திரும்ப போய் பேசிடுவாங்க. ஏன்னா அந்த கோபம் வந்து நியாயமாக தான் இருக்கும். கோவப்படுற இடத்துல குணம் இருக்குன்னு சொன்ன மாதிரி இவங்ககிட்ட நல்ல குணங்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சில விஷயத்த வந்து சொல்லக்கூடிய ஆள்கிட்ட மட்டும்தான் சில விஷயத்த சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பேசுவாங்க. அதிகமாக பேச விரும்ப மாட்டாங்க. கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கே ஷாக்காக இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க வார்த்தைகளை கண் எப்படி பேசணும்னு இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு இவங்க பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி இதே மாதிரி சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட எதை சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. இதே பெண் ராசிக்காரங்களாக இவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஆண்கிட்ட என்ன விஷயத்த தகவலை சொல்லணுமோ அந்த விஷயத்த மட்டும்தான் பேசுவாங்க.
எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க மாட்டாங்க. பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை அப்படியே தனக்குள்ளே மறைச்சிக்கிட்டு பிரச்சனை வர விடாமல் தவிர்க்கிற தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இவங்களுக்கு எப்போதுமே அந்த விநாயகருடைய அருளும் குரு பகவான் அருளும் இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நினச்ச விஷயத்துக்கு போய் எங்கேயும் போகிறதுக்கு முன்னக்கூட்டி இறைவன் நம்பிக்கையை வணங்கிட்டு தான் போவாங்க. செயல்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தான் செயல்படுத்துவாங்க. ஆனால் அந்த செயல் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ச ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு செயல்படுத்திட்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டிலே அந்த விஷயத்த தகவலெல்லாம் தக தகவலை சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த விஷயத்த சொல்லாமல் செஞ்சு முடிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க. என்னடா நீ இப்படி பண்ணிட்டிய அப்படின்னு கூட கேட்குற அளவுக்கு ஆச்சரியமாக பண்ணக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்களுடைய ஆச்சரியத்தை பார்த்து மற்ற ராசிக்காரங்களே அப்படி பெருமிப்பாகிறதுக்கு அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே சந்தோஷத்தை தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிடுவாங்க. தேவையில்லாமல் யார் கூடயும் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எங்கே போகணுமோ அந்த இடத்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ அதை மட்டும்தான் பேசுவாங்க. தேவையில்லாத எந்த விஷயத்தையும் பேச மாட்டாங்க. பிரச்சனை வர இடத்துல நிற்கவும் மாட்டாங்க. எதுக்கு அனாவசியமாக பேசிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணுவானே, வேலையை பார்ப்போம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு உடனே நவுன்றுவாங்க இந்த ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்து சூரிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு சில பேர் வந்து பயன்பாட்டில் இருக்கவங்க வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா சூரிய உதயத்துக்கு முன்னக்கூட்டிங்கன்னா காலையில் நேரத்தோடு எந்திரிக்கிறவங்க இந்த ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை அடையணுமோ அது சீக்கிரத்திலே அடையணும் அப்படின்னு ரொம்ப போராட்டத்திலே இருந்து அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வாங்க. ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு வீடு வாங்கணும், ஒரு விஷயத்தில் பிரிட்ஜு வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், நமக்கு ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவிலேருந்து பின் வாங்கவே மாட்டாங்க. அதுக்கு அந்த அளவுக்கு பணத்தை சேகரிச்சுக்கிட்டு கடன் வாங்குறதுக்கு அதிகமாக கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. கடன் வாங்கினா அந்த விஷயத்தை எப்படி சீக்கிரத்திலே அடைக்கணும் அப்படின்னு போராடி கடத்தை அடைச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அந்த அளவுக்கு மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க. எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க திடீர்னு கோவப்படுவாங்க. ஆனால் அந்த கோவத்தில் பயங்கரமாக ஒரு நியாயம் இருக்கும். தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்பட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. சந்தோஷமான தருணங்களை அப்படி அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்க ராசிக்காரங்கன்னா இவங்களுக்கே பொருந்தும். இந்த ராசிக்காரங்க ரொம்ப பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ஒரு இடத்துக்கு போகணுன்னு விரும்பப்படக்கூடிய ராசிக்காரங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் அம்மா அப்பா இப்படி மேலே உள்ளவங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க பெத்த தாய் தந்தைகளும் இந்த பிள்ளை மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. இது மூத்த பிள்ளையாக இருந்தால் போதும் அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளோ அன்பு செலுத்துவாங்க. ஏன்னா என்னடா எப்படி இருக்க, சாப்பிட்டியா, வச்சியான்னு டெய்லி ஃபோ ஒன்றுக்கு மேலே ரெண்டு தரக்க மூணு தரக்கன்னு கால் பண்ணி கேட்பாங்க. இந்த ராசிக்காரங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தாலே போதும் யோகக்காரங்க தான். இந்த யோகத்துக்கு வந்து இவங்களுக்கு இன்னும் மே மேற்கொண்டும் யோகம் வரப்போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்காம இது வரைக்கும் தடுங்களாகவே இருந்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நீங்கி இவங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்க போகுது.
இவங்களுக்கு கிடைத்தா இந்த ராசிக்காரங்களுக்கு அவங்கள கையிலே பிடிக்கக்கூடிய நாட்கள்லாம் இப்போ நெருங்கி வருது. சந்தோஷமான தருணங்கள் இம்மல அடுத்தடுத்து நடக்க போகுது. இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வெற்றி தான். இவங்க தோல்வியை ஒரு விஷயத்துலையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு இந்த ராசிக்காரங்க ரொம்ப விரும்புவாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டாலும் யார்கிட்ட பேசினாலும் சரி, யா எவ்வளோ பெரிய ஆள்கிட்ட பேசினாலும் சரி, அந்த ஆள்கிட்ட பேசும்போது நேர்மை இருக்கா அப்படின்னு ரொம்ப விரும்புவாங்க இந்த ராசிக்காரங்க. அவங்க அந்த இடத்துல பொய் சொல்கிறாங்கன்னா உடனே கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட பொய் தான் சொல்கிறாங்கன்னு அப்படி ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க. அவங்க சொல்லும் போது இந்த ராசிக்காரங்களை சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா இவங்க ஸ்ட்ரெயிட்டாக பேசக்கூடிய குணம் அதிகமாக இவங்ககிட்ட உண்டு. ஏன்னா இவங்ககிட்ட பொய் சொல்கிறது, நேர்மையாக இருக்கிறது தான் அவங்கள வந்து சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து அதை துளி கூட யோசிக்க மாட்டாங்க. என்னோடய விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன், யாரும் பொய் சொன்னால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், இப்போ வெளிநாட்டில் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா வீட்டுக்கு வரும்போது என்னெல்லாம் வாங்கிட்டு வரணுமோ அத்தனையுமே வாங்கிட்டு வரணும்னு ரொம்ப விருப்பப்படக்கூடிய ராசிக்காரங்க. இவங்ககிட்ட பொறுத்த வரைக்கும் சில விஷயத்த மறைச்சிட்டோம்னா அவ்வளோதான், இவங்களுடைய நட்பை நம்ம இழந்துட வேண்டிய சூழ்நிலை மாறும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க வந்து நட்பு வட்டங்களை தேவைக்கு மட்டும்தான் வச்சுக்கிடுவாங்க. தேவையில்லாத நட்புகளை விரும்பவும் மாட்டாங்க. இவங்களுடைய குணமும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் நண்பர்கள் இந்த ராசிக்காரங்களாக இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க.